நாளைக்கு ஓலன் வைக்க போகிறேன்.
ம்.
மஞ்சள் பூசணிக்காயும் வெள்ளை பூசணிக்காயும்
ம். ம்.
வச்சு ஓலன் தட்டைப்பயிர் போட்டு வைக்கணும்.
ம். ம். ம்.
ஓலனும் பப்படம்.
ம். சரி.
இது வந்து ஓலனனும்.
ஆ சரி.
இது வந்து 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ம். ம்.
கொஞ்சம் எரிப்பு வேணும்னு அது மட்டும்தான் வைக்க போகிறேன்.
ம். ம்.
அப்புறம் இந்த மஞ்சள் பூசணிக்காயும் வெள்ளை பூசணிக்காயும் நறுக்கி வச்சுருக்கேன்.
ம். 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 ம்.
அதெல்லாம் தகடு தகடாக அப்படி இந்த மாதிரி நறுக்கணும்.
ம். ம். ம்.
நறுக்கிட்டு அதை இதில் சேர்த்து போடணும்.
ம். சரி.
போட்டேன்.
ம். ம்.
இது வந்து தேங்காயும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டு முதல்ல இதில் போட்டிருக்கேன் பச்சை மிளகா.
ம். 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 ம்.
கொஞ்சம் வேறு குழம்பெல்லாம் வைக்காதனால கொஞ்சம் எரிப்பாக இருக்கட்டும்னு ஒரு மிளகா அரைச்சி விடுறேன்.
ம். ம்.
விட்டுட்டு அரைச்சி எடுத்து இதில் விட்டுறணும்.
ம்.
நல்ல முத்த தேங்காயாக இருந்தானே கொஞ்சம் சக்கையை எடுத்துடலாம். பாலை மட்டும் விட்டால் போதும்.
ம். சரி சரி.
அரைச்சி விட்ருக்கேன்.
ம்.
இதுக்கு வந்து தேங்காய் துவையல்.
ம்.
தேங்காய் துவையல் தண்ணியெல்லாம் அதிகமாக விடக்கூடாது, லேசாக தான் தொளிக்கணும்.
ம். ம்.
தேங்காய், உளுத்தப்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், தேங்காயை வறுக்க வேண்டாம்.
ம். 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 ம்.
இது எல்லாத்தையும் வறுத்துட்டு தன்னாக கட்டியாக அரைச்சி வச்சுட்டா தேங்காய் துவையல் 2-3 நாள் அது கெட்டு போகாது, அப்படியே இருக்கும்.
ஓகே. சரி, அப்போ அரைச்சிடு.
தட்டைப்பயிர் வெந்து வச்சுருக்கேன்.
ம்.
ஓலனுக்கு வந்து வெறும் தேங்காயை தான் அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். ம்.
அதுக்கு வேறு ஒன்றும் போட வேண்டாம்.
தேங்காயும் பச்சை மிளகா மட்டும் அரைச்சி வச்சுருக்கு.
பச்சை மிளகா ஒன்று தான் போட்டிருக்கேன், அதில் போட்டு வெந்திருக்கேன்.
போட்டிருக்கோம். சரி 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 சரி.
ஆமாம்
துவையல் கரைக்க போகிறோம் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இரு, ஆ சொல்லு. ம்.
இதுக்கு வந்து கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சா போதும். பூவா தெய்ய தான் தண்ணி விட வேண்டாம்.
ம். ம்.
கீத்தி போட்டதுனால கொஞ்சம் அரைக்கணும் லேசாக.
ம். ம். ம்.
சொத சொதனெலாம் அரைக்கக்கூடாது. அப்போ 3 நாள் கெட்டு போகாது துவையல், அப்படி இருக்கும்.
ம். சரி. இங்கே இப்போ ஓலன் ஆயின்னு இருக்கு இல்லையா? சரி.
ஓலனுக்கு வந்து பால் விட போகிறேன்.
ம்.
எண்ணெய், தேங்காய் எண்ணெய் விட்டு
ம். பால் விட்டுட்டே இல்லையா இப்போ?
பால்.
சரி. ஓலன் ஆயாச்சு இல்லையாம்மா?